இன்றைக்கி வீடியோவில் பால்வாடி சத்து மாவு வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பால்வாடி சத்து மாவு வச்சு நம்ம உருண்டை பண்ணி சாப்பிடுவோம், இல்லைன்னா கூழு காய்ச்சி சாப்பிடுவோம். இன்றைக்கி நாம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பால்வாடி சத்து மாவு எடுத்து வச்சுருக்கோம். இதுலேருந்து நம்ம 1 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து 1 கப் அளவுக்கு நான் வந்து சத்து மாவு எடுத்துருக்கிறேன். அதை நம்ம ஜலிச்சுக்கலாம். நீங்கள் வீட்டில் ஏதாவது சத்து மாவு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஒரு முறை ஜலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ கப்பி இருக்குது, நமக்கு இது தேவையில்ல. இப்போ இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்க்குறேன். பால் பவுடர் வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போல்லாம் 5 ரூபா பாக்கெட், 10 ரூபா பாக்கெட் கூட கிடைக்கிது. 5 ரூபா பாக்கெட்டில் ஒன்று போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து சின்னதாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், ஸ்வீட்டை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக. இப்போ இதில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை நம்ம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பால் தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக வரும், அதுக்காக தான். மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே நாம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அந்த கேப்பில் நாம் சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சாஸ்பேன் வச்சுருக்கேன் அடுப்பில். இதில் 1.25 கப் அளவுக்கு நாம் சுகர் சேர்த்துக்கலாம். 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாச்சு. இதுக்கு நம்ம 2 கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ 2 கப் சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இதை ஒரு பீஸ் எப்பயும் போல் நம்ம குலோப் ஜாமுக்கெல்லாம் பீஸு பீஸுன்னு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாகுபதம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை வந்து கரையிற வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நான் சர்க்கரை கரைஞ்சதை நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். நான் ஒரு 3 ஏலக்காய் நசுக்கி சேர்க்குறேன்.
இப்போ நல்லா சர்க்கரை நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 2-3 நிமிஷத்தில் நமக்கு பிசு பிசு பதம் வந்துடும். இப்போ நல்லா கையில் நல்லா ஒட்டி பிடிக்குது, நல்லா பிசு பிசுப்புன்னு ஒட்டி பிடிக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சாஃப்டாகவே இருக்கணும். இதுலேருந்து கொஞ்சம் மாவு நல்லா ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல். நம்ம பால் பவுடர் சேர்த்துக்கிறதுனால வெடிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் இதை நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லாமல் உருட்டி எடுத்திருக்கேன். அடுத்தது என்ன, நம்ம பொரிச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். ஒரு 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 கடாயில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா மீடியமான சூடாக தான் இருக்கணும். அந்த குலோப் ஜாமுனுக்கு எப்படி நம்ம செய்வோமோ அதே மாதிரி தான். இப்போ போட்டவுடனே இப்படி நொர நொறையாக முட்டை முட்டையாக வருது பார்த்திங்களா? அந்த மாதிரி இருந்தாவே போதும். நம்ம போட்டவுடனே திருப்பி விட வேண்டாம், கொஞ்சம் நல்லா மேலே எழுப்பி வரும். ஸ்டவ் வந்து நம்ம மீடியமாகவே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் போட்டவுடனே வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம சத்து மாவுங்கிறதுனால லைட்டாக பொங்கி தான் வரும். இப்போ நல்லா எலும்பி மேலே வருது. நல்லா கலக்கி விட்டுடலாம். ஒரு முறை கலந்து கொடுத்தோம்னா நமக்கு ஈவனாக பொரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நம்ம கலர் மாறினதும் எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆல்ரெடி நம்ம சுகர் சிரப்புக்குள்ளே போட்டுடலாம். ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சுகர் சிரப், அதில் போட்டு மூடி வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம அடுத்த பேட்ச் உருண்டைகளையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கும் போது நம்ம இதை எடுத்துக்கணும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துருக்கு பாருங்கள்.
இப்போ நம்ம செகண்ட் பேட்ச் பொரிச்ச குலோப் ஜாமுனையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது கண்டிப்பாக ஒரு 5 ஹவர்ஸாவது ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் டைம் இருந்தால் ஓவர் நைட் கூட விட்டுவீங்க, நல்லா ஊறி சாஃப்டாக வந்துடும். நான் வந்து வீடியோவில் வந்து 5 ஹவர்ஸ் ஊறணும்னு சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸில் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை சாப்பிட்டு பார்த்துடலாமா? பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட பாகு காய்ச்சி இதில் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.